இப்போ சரியில்லை நீங்கள் சொல்கிற கான்செப்ட் கரெக்ட்னா அப்புறம் ஏன் நீங்கள் ஏடிஎம்கேலேருந்து ஒருத்தர் பிரிஞ்சு ஏடிஎம்கேலேருந்து ஐம்பது வருஷம் இருந்தவரையே நீங்கள் டேவேக்கல் எடுக்கிறீங்க? பட் இருக்கிறோம். பட் என்ன ப்ராப்ளம்னா எண்ட் ஆஃப் the டே விஜயகாந்த் மாதிரி தனியாக நின்று எம்எல்ஏஸாக ப்ரொஜெக்ட் ஆகாமல் இப்போ சீமானுமே நல்ல நம்பிக்கையாக தான் இருக்கார்.
ம்.
But end of the day M L A ஆனால் தான் அதுக்கு ஒரு வேல்யூ இருக்கும்.
ம். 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 ம்.
ஓட்டை பிரிக்கிறதுனால எப்படி தான் நம்ம பிடிக்காம இருந்தாலும் இப்போ டிஎம்கேல அரித்மெட்டிக்கலாக பார்த்தீங்கன்னா அந்த கூட்டணி அப்படியே டேக்காக இருக்குது.
ம். ம்.
இதில் எல்லாமே செக்ரிகேட் ஆகிறப்ப end of the day sixty percent of பீப்புளுக்கு பிடிக்காட்டி கூட இது டிஎம்கேக்கு வர்றதுக்கு ஈஸியாக இருக்கும்.
ம். ம்.
ஸோ எல்லாருமே தனியான தான் எண்ட் ஆஃப் the டே தன்னோட வளர்ச்சி.
அந்த கூட்டணி தான் மேட்டர், கூட்டணி தான் முக்கியம் நினைக்கிறேன்.
இப்போ மக்களுக்காக வரோன்னு சொல்கிறவங்க மக்களுக்கு ஏதாவது செய்யணும்னு நினச்சா எம்எல்ஏ ஆனால் தான் செய்ய முடியும்.
ம்.
பட் அதை நோக்கி போனால் நல்லாயிருக்கும்.
ம். இப்போ சீமான்லாம் தனிச்சே நிக்கிறார்ல, அதை பத்தி.
அதனால ஏதாவது எந்த யூஸும் இல்லை இல்லை சார்.
ம்.
ஒரு எம்எல்ஏனாவது ஆயிருந்தாருன்னா அதனால நம்ம சட்டசபையில் போய் பேசலாம், ஏதாவது இவங்க ஏதாவது தவறுனா அதை சுட்டி காட்ட முடியும்.
ம். ம். ம்.
அப்புறம் ப்ரெஸ்ஸில் பேசி அதனால எந்த நடவடிக்கையும் மாற்ற முடியாது இல்லையா?
ம். ம்.
இவ்வளோ கரப்ஷன் என்னென்னமோ நிறையா நடக்குது.
ம்.
டைனாஸ்டிக் பாலிடிக்ஸ், அடுத்தடுத்து கண்டினியூவாக ஃபேமிலி பாலிடிக்ஸ் எல்லாமே இருந்தால் கூட இந்த மாதிரி பிரிஞ்சு கிடக்கிறதுனால எந்த ஒரு யூஸும் கிடையாது இல்லையா?
ம். ம்.
So end of the day இப்போ மெத்த ஸ்டேட்லாம் எடுத்துக்கோங்க, this R that எங்கே போனாலும் ஏஆர்பி தான்.
ம். ம். ம்.
C D player, E player, F player, G பிளேயர்னு இருக்கலாமே தவிர அந்த அது வந்து மற்ற ரெண்டு பேருக்கும் ஒரு இதை தான் டிஃபைன் பண்ணுமே தவிர.
ம். இப்போ விஜயும் சரி சீமானும் சரி டிஎம்கே ஏடிஎம்கே சரி இல்லை அப்படின்னா உள்ள வராங்க. அவங்க எப்படி கூட்டணி போக முடியும்னு நினைக்கிறீங்க?
ம் சார், அது இப்போ சீமான் நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அவரோட பர்செப்ஷனே வேறையாக இருக்குது.
ம்.
அவர் எப்பயுமே நான் ஜாயின் பண்ண மாட்டேன், என் கூட்டணி எதுவுமே வர மாட்டேன்.
ம். ம். ம்.
இப்போ சரியில்லைன்னு நீங்கள் சொல்கிற கான்செப்ட் கரெக்டுனா அப்புறம் ஏன் நீங்கள் ஏடிஎம்கேலேருந்து ஒருத்தர் பிரிஞ்சு வந்தால் டிஎம்கேல எடுத்துக்கிறீங்க?
ம். ம்.
ஏடிஎம்கேலேருந்து ஐம்பது வருஷம் இருந்தவரே நீங்கள் டேவேக்கல் எடுக்கிறீங்க. பட் சரி, அப்போ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
ம்.
இவங்க தான் ஐம்பது வருஷமாக இருந்திருக்காங்க, அவங்க உங்கள் கட்சிக்கு வந்தவொடனே இதாகிடுமா?
ம். ம்.
அப்போ அந்த இது பிடிக்கலன்னா என்டையராக நீங்கள் ஒரு ஸ்ட்ரக்சரலாக ஃபார்ம் பண்ணணும். உங்களோட கோல் என்ன? மக்களுக்கு நல்லது செய்யணுமா, இல்லை என்னோடய ப்ரொஜெக்ஷனை நான் ப்ரொஜெக்ட் பண்ணணுமா?
ம். ம். ம்.
இப்போ எவ்வளோ தான் நீங்கள் எடுத்துக்கிட்டாலும் இப்போ தாவேக்காவில் எம்எல்ஏ சீட்டு தனியாக ஜெயிக்க முடியுமா அப்படிங்கிற கொஸ்டின்.
ம். ஆனா தவெக வெர்சஸ் திமுக தான் போட்டியே.
சார் லாஜிக்கலி இந்த வெறும் மொபைலையும் மீடியா வச்சு பேசக்கூடாது சார்.
ம். ம். ம்.
இந்த டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்லேயும் தனியாக நின்றும் A D M K has that vote bank of around twenty three percent.
ம்.
So எப்படியும் இப்போ வந்து இது எம்எல்ஏ எலெக்ஷனுங்கிறப்ப கண்டிப்பாக அது இன்க்ரீஸ் தான் ஆகும்.
ம்.
ப்ளஸ் பிஜேபியும் இந்த ஃபோர் ஃபைவ் இயர்ஸில் they grown.
ம்.
It is not that C fall three two percent three percent. So அப்படி இருக்கும்போது எல்லாமே பிரிஞ்சு இருக்கும்போது வெற்றி தோல்வி உண்மையான மக்கள் இப்போ ஒருத்தரை பிடிக்கலாம அவங்களுக்கு கம்மியான ஓட்டு இருந்தால் கூட அவங்க ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பு நிறையா இருக்குது.
ம். ம். இப்போ செங்கோட்டையன் இணைந்தது கூட ஒரு பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணாதுன்றீங்க.
கண்டிப்பாக மாற்றம் உண்டு பண்ணணுன்னா அவங்க அவங்க ஸ்ட்ரக்சராக அலைன் பண்ணுறதுக்கும் அவங்கக்கிட்ட எக்ஸ்பீரியன்ஸ் இல்லாமல் இருந்தது.
ம். ம்.
அவங்க கார்டர்ஸை எப்படி அலைன் பண்ணணும் வித் this experience அது கிடைக்கும்.
ம். ம்.
பட் பர்ஃபார்மன்ஸ் வைஸோ இது சீட்டை புல் பண்ணுமாங்கிறதுக்கு It is a big dollar question.
Okay, இப்போ அதிகமாக பார்த்தீங்கன்னா விஜய்க்கும் சீமானுக்கும் ஒரு போட்டி போயிட்டு இருக்கு. சீமான் ஒரு எட்டு சதவீதம் வாக்கு வாங்கியிருக்காரு.
Sir, Vijay can't be compared with Seeman sir.
ம் ம்
Vijay has that charisma. சீமானுக்கு வந்து முன்னாடி இருந்தது, இந்த வாட்டி கண்டிப்பாக சீமானுக்கு அவ்வளோ ஓட்டு வராது.
ம் ம் ம்
ஸோ நீங்கள் எதிர்க்கணும்னு ஒருத்தங்க எதிர்க்கிறீங்கன்னா நீங்கள் வந்து முதல்ல பொலிட்டிக்ஸில் யார் ஆளுங்கட்சியோ அவங்கள தான் எதிர்க்கணும்.
ம் ம்
because எல்லா கம் எல்லாமே அவங்க கையில் தான் இருக்குது, சட்டம் ஒழுங்குலேருந்து எல்லாமே.
ம்
நீ அவங்களே எதிர் எதிர்க்காம அவங்கள எதிர்க்கிறவங்கள நீ எதிர்க்கும் போது உங்களோட அந்த ஒரு வல்னரபிலிட்டி ஆர் உங்களோட ஆங்கிள் கொஸ்டின் ஆகுது இல்லையா?
ம் ம் ம்
ஸோ கண்டிப்பாக விஜய்க்கு போட்டி சீமான் கிடையாது. But I feel Vijay will be have that potential of first or second in next election.
ம் ம்
இந்த எலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் first or second will be either D M K or A D M K.
Okay, thank you thank you.
Thank you.